வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குற செடி ரெயினி லில்லி. இது வீடியோ 2-3 வட்டம் போட்டிருக்கேன், நிறையா வட்டம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், அதோட நிறங்களையும் அதோட வண்ணங்களையும் பார்த்துட்டு ரொம்ப இதாக இருக்கும். இது முக்கால்வாசி கீழே இருக்க கிழங்கு மூலமாக தான் நம்மளுக்கு புது புது செடி உருவாகிட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன இந்த வீடியோவில் இப்போ சிறப்புனா, வேறு லில்லிலெல்லாம் நம்மளுக்கு விதை வரும், இந்த பிங்க்கில் மட்டும் விதை வராது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி நமக்குன்னு ஒரு விதை வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்தா இருக்குது, இது விதையாகும் ஃப்ரெண்ட்ஸ். விதையாகி எப்போ வெடித்து விதையாகும்னே தெரியாது, பறந்து போய் பக்கத்தில் முளைக்கும். அப்படி முளைச்சது தான் இது வரைக்கும் நம்மளுக்கு நான் பார்த்ததில்ல. இன்றைக்கி தான் நான் முத முறையாக பார்க்குறேன். ஆனால் அப்படி வெடித்து தான் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பாருங்கள், நம்ம மாதுளம்பழம் தொட்டி, இந்த மாதுளம்பழம் தொட்டியோட கீழே வந்துருக்கு பாருங்க, ரெயினி லில்லி மொட்டு வச்சுருக்கா. இப்படி பரவும் போல ஃப்ரெண்ட்ஸ். ரெயினி லில்லி விதை கிடச்சிருக்கு. எல்லோ கலர்லேயும் ரெட்டு கலர்லாம் நிறையா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது வரைக்கும் இந்த பிங்க்கில் பார்த்ததில்ல, இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறேன். Thank you friends.